இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் வியாழக்கிழமை. இன்று நாம் இயேசு நமக்கு கொடுக்கும் சமாதானத்தை தியானிக்கிறோம். இயேசுவின் போதனையை புரிந்து கொள்வது கல்லான மனித மனதிற்கு அவ்வளவு எளிதானது அல்ல. பெரும்பாலும் உவமைகளிலோ அல்லது உருவகங்களிலோ பேசும் இயேசு இன்று ஒரு எதிர்ச்சொல், ஆன்டனிம்ஸ், வார்த்தை ஜோடியை பற்றி மிக பெரியவர் மாறாக மிகச்சிறியவர் இதை பற்றி பேசுகிறார். யார் மிக பெரியவர், யார் மிகச் சிறியவர் என்று. விண்ணகத்தை குறித்த இயேசுவின் போதனைக்கு நம் இதயங்களை திறந்தால் மட்டுமே அவருடைய இரக்கமுள்ள வார்த்தைகளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த அமைதியின் வாரத்தை நாம் தொடங்கிய பொழுது திருமுழுக்கு யோவானின் வார்த்தைகளை பற்றி நாம் தியானித்தோம் என்பதை நீங்கள் நினைவு கொள்ளலாம். இன்றைய நற்செய்தி இயேசு யோவானை பற்றி பேசியதை பிரதிபலிக்க மீண்டும் ஒரு முறை நம்மை அழைக்கிறது. யோவானின் வாழ்க்கையோடு கடவுளின் பழைய உடன்படிக்கை முடிவடைகிறது. இயேசுவின் அரசிற்கு அழைக்கப்பட்டவர்கள் பரிசுத்த ஆவியின் ஊற்றுதல் மற்றும் புதிய உடன்படிக்கையின் பரிசை பெறுகிறார்கள். யோவான் இதுவரை பிறந்த மனிதர்களுக்குள் மிக பெரிய இறைவாக்கினர், மிக பெரியவர் என்பதை இயேசு உறுதிப்படுத்துகிறார். மீண்டும் சொல்கிறேன், யோவான் இதுவரை பிறந்த மனிதர்களுக்குள் மிக பெரிய இறைவாக்கினர் என்பதை இயேசு உறுதிப்படுத்துகிறார். இதை நாம் மத்தேயு 11வது அதிகாரத்திலே 11வது இறைவார்த்தையும் லூக்காவுடைய 7வது அதிகாரம் 28வது இறைவார்த்தையிலும் படிக்க கேட்கலாம். ஏசாயாவின் இறைவாக்கின்படி 40வது அதிகாரம் 3வது இறைவார்த்தை, மெசியாவுக்கு வழிகளை ஆயத்தம் செய்யும் ஒரு தனித்துவமான பாத்திரத்தை யோவான், திருமுழுக்கு யோவான் நிறைவேற்றுகிறார் என்று பார்க்கிறோம். இயேசு உருவகமாக யோவான் அடுத்த எலியா என்று பேசுகிறார். இதனால் முந்தைய இறைவாக்கு நிறைவேறியது என்று படிக்கிறோம்.
மல்கியா புத்தகம் 4வது அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் சொல்லப்பட்டது போல. மனம் திரும்புதல், திருமுழுக்கு மற்றும் மெசியாவுக்கான தயாரிப்புக்கான திருமுழுக்கு யோவானின் அழைப்பை பலர், வரி வசூலிப்பவர்கள், விபச்சாரிகள், ரோமைய வீரர்கள் உள்ளிட்ட அசாதாரண கூட்டத்தினர் கூட ஆவலுடன் எதிர்கொண்டனர் என்று படிக்க கேட்கிறோம். மத்தேயு 21வது அதிகாரத்தில் 31 முதல் 32 வரையுள்ள இறைவார்த்தைகள், லூக்கா 3வது அதிகாரத்தில் 14வது இறைவார்த்தை. இந்த கூட்டம் யோவானை, திருமுழுக்கு யோவானை கடவுளின் உண்மையான இறைவாக்கினர் என்று நம்பியது. மேலும் அவர்கள் அதை பற்றி பிடிவாதமாக இருந்தனர். இதை மத்தேயு மற்றும் மார்க்கு நற்செய்திகளில் நாம் படிக்கலாம். மத்தேயு 14:5, மார்க்கு 11:32. வெளிப்படையாக யோவானை பின்பற்றியவர்கள் இயேசுவையும் பின்பற்றினர். ஏனென்றால் யோவான் அவ்வாறு செய்யும்படிக்கு அவர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் 2 முறை கூறுகிறார், 5வது மற்றும் 12வது அதிகாரத்தில். இருப்பினும் மக்கள் யார் பெரியவர், யோவானா அல்லது இயேசுவா என்பதை குறித்து ஐயம் கொண்டனர். ஆகவே மண்ணுலகம் மெசியாவின் வழிகளை அறியவும் மீட்பு பெறவும் மிகுந்த ஆவலை எதிர்கொண்டது என்பது நமக்கு தெளிவாகிறது. அடையாளப்பூர்வமாக இயேசு இந்த சூழ்நிலையை, ஆவலோடு இருக்கிற அந்த சூழ்நிலையை வன்முறை என்று அழைக்கிறார். இத்தகைய சூழ்நிலை உங்களுக்கு பரிச்சயமாக தெரிகிறதா? இயேசுவின் சீடர்கள் கூட தங்களில் யார் பெரியவர் என்பதை அறிய தங்களுக்குள் சண்டையிட்டனர் என்று லூக்கா நற்செய்தியாளர் 9வது அதிகாரத்தில் 46வது இறை வசனத்திலே இறை வார்த்தையில் கூறுகிறார் என்பதை பார்க்கிறோம். இன்றும் கூட நமது குடும்பங்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஏன் தேவாலயங்கள், வேலை செய்யும் இடங்கள், நாடுகள் போன்ற சூழ்நிலைகளில் இதே போன்ற போராட்டங்கள் உள்ளன. யார் பெரியவர் என்று.
ஆனால் இயேசு கூறுவது, மண்ணுலகில் பெரியது விண்ணுலகத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும். மண்ணுலகில் பெரியது விண்ணுலகத்தில் மிகவும் சிறியதாக இருக்கும். யோவான் மிகப்பெரிய தீர்க்கதரிசி என்று இயேசு சொன்னாலும் யோவானுக்கு அப்பால் உள்ள காலத்தை பற்றியும் அவர் பேசுகிறார். அதாவது கிறிஸ்துவுக்கு பின் வரக்கூடிய காலம். அவர் தனது பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்த பிறகு விண்ணகத்தில் என்ன நடக்கிறது என்பதை விளக்குகிறார். விண்ணக அரசில், அதாவது இயேசுடனான புதிய உடன்படிக்கை யுகத்தில் நுழையும் எவரும் உள்ளார்ந்த பரிசுத்த ஆவி மற்றும் கடவுளை நேரடியாக அணுகுவதன் காரணமாக ஒரு உயர்ந்த ஆன்மீக அந்தஸ்தை பெறுகிறார்கள். இது மிக குறைந்த விசுவாசியை கூட யோவானின் மண்ணுலகிற்கு உரிய நிலையை விட உயர்ந்தவராக ஆக்குகிறது. மிக குறைந்த விசுவாசியை கூட, அதாவது இத்தகைய காலத்தில், கிறிஸ்துவுக்கு பின்னுள்ள காலத்தில் உள்ள விசுவாசியை குறித்து சொல்லும் பொழுது யோவானின் மண்ணுலகிற்குரிய நிலையை விட அவர்களை, அதாவது நம்மை உயர்ந்தவர்களாக ஆக்குகிறது என்று சொல்கிறார். எனவே கிறிஸ்துவின் பணிக்கு பிறகு அனைத்து விசுவாசிகளுக்கும் கிடைக்கும் விண்ணுலகத்திற்குரிய ஆன்மீக யதார்த்தம் யோவானின் காலத்தில் பிரத்யேகமாக அருளப்பட்டதை விட பெரியதாக இருக்கும். எத்தகைய ஆசீர்வாதம்! ஜெபிப்போமா? இரண்டு இறைவார்த்தைகளை மீண்டும் சொல்ல கேட்போம். கண்களை மூடி தியானிப்போம். தொடர்ந்து இறைவனிடம் பிரார்த்திப்போம். ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம் இறைவசனங்கள் 13 20. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாக இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவனும் நானே. ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ரவேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர்.
திருப்பாடல் 145 8வது இறைவசனம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஜெபிப்போம். அளவிட முடியாத கிருபையும் இரக்கமும் உள்ள ஆண்டவரே, உமது உடன்படிக்கையை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் பாலைவன வாழ்க்கையை மரங்களும் கனிகளும் நிறைந்த பசுமையான, வளமான மற்றும் மகிழ்ச்சியான ஒன்றாக மாற்ற உம்மால் மட்டுமே உடனடியாக முடியும். வற்றாத உயிரூற்று நீர் எங்களுக்கு தேவையான மற்றும் நாங்கள் விரும்பும் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கும் நீர் எம்மை ஆசீர்வதிக்கிறதுனால் எங்களுக்கு பசியோ தாகமோ இல்லை. உமது ஆசீர்வாதங்களை குறித்த நன்றியின்மையினாலும் உலக வளங்களை நாங்கள் தொடர்ந்து அழிப்பதாலும் எங்கள் அயலாருடனான பகைமையினாலும் நாங்கள் எல்லா இடங்களிலும் அமைதியை இழந்து இயற்கை பேரழிவுகளையும் சந்திக்கின்றோம் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, தயவு செய்து எங்கள் நிலைமையை மாற்றி அமைக்க எங்களுக்கு உதவும். இந்த மண்ணுலகம் மீண்டும் அமைதி பூங்காவாக மாறட்டும். 40 ஆண்டுகால இஸ்ரவேலர்களின் விடுதலை பயணம் போலல்லாமல் எங்கள் மனமாற்ற பயணம் தன்னிச்சையாக இருக்கட்டும். ஏனென்றால் நீர் எங்கள் பாவங்களை, எங்கள் மீறல்களை மன்னித்து விட்டீர். எம் பாவங்களை குறித்த உம்முடைய சினம் தணிந்து விட்டது. இது ஆசீர்வாதங்களுக்கான காலம். ஏனென்றால் நாங்கள் முழுமையாக உயிருள்ள உடலும் இரத்தமுமான இயேசுவை பெற்றுள்ளோம். அவர் பரிசுத்த ஆவியின் வடிவத்தில் நம்மில் இருக்கிறார். நமது ஆன்மீக யதார்த்தம் மண்ணுலகில் விண்ணகத்தை கொண்டு வரட்டும். ஒருவருக்கொருவர் சமாதானத்துடனும் நித்தியத்திற்கும் வாழ்வோமாக. இயேசு கிறிஸ்துவின் பெயரில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறையன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரால் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.